ஆ.
காசு இந்த காசு
காசு ரெண்டு நாளைக்கு தானே வேலைக்கு போயிருக்கிறேன். முதலாளி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
வயசு இல்லையா
ஆ? காசு கேட்டேனே நாளைக்கு வாங்கிட்டு வரேன் நாளைக்கு. ஆ? என்னது? இல்லைப்பா நான் நாளைக்கு தரேன்னு சொன்னார் நாளை முதலாளி நாளைக்கு வாங்கிட்டு வரேன். ஆ? ஏங்கடா? ஏங்கன்னா என்ன சொல்கிறது? நாளைக்கு தரேன் நாளைக்கு. காசு இல்லைப்பா.
இந்த காசு
ஆ?
காசு
காசு எதுக்கு காசு எதுக்கு காசு? ஆ? என்னது? ஆ? ஏங்கவா? எதுக்கு காசுன்னு? ஆ? காசு எங்கேயா? இல்லைடா காசு இல்லைடா இந்த பாரு காசு இல்லையே. ஆ? என்னது?
பேசாதீங்க.
பேசாதீங்களா?
கோ ஏன் சாமி? காசு கொடுக்கலையா அப்பா? அவங்க ஓனர் கொடுக்கல என்ன பண்ணுறது வேலை செய்கிற இடத்துல? ம் ம். வேலை செய்கிற எல்லாம் வாங்க முடியாதான்னு கேட்குது ஐயோ கடவுளே.
ஐயோ.
ம். ம் வேலை. கரெக்டாக சம்பளம் வாங்கிட்டு வர்றது இல்லையா?
வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு ரெண்டு நாள் தானே போயிருக்கேன் வேலைக்கு. நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
கோவப்படாதீங்க. எதுக்கு இப்போ கோவப்படுறீங்க? ஆ?
கோபங்க
ஆ, ஏன் கோவப்படுறீங்க?
நான் போகிறேன்ப்பா நீ திட்டிக்கிட்டே இருக்க போகிறேன் போ.
பட்ட வேணாம் சொல்லுங்கள் சாரி சொல்லிடுங்க
இங்க வாங்க இங்க வாங்க சாங்க
ஏ? நீ இப்போ எப்படி திட்டுற காசு வாங்கிட்டு வரலன்னு?
பெத்திட்டு வாங்க
திட்ட மாட்டியா? ஆ சரி.
ஏ வாங்க ஏ
ஆ? ஆ?
காசு
காசு எதுக்கு?
காசுக்கு காசுக்கு காசுங்க ஏங்க இங்க
காசு வாங்கி என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம் காசு வாங்கி? ஆ. ஏன் கேட்கலையா? கேட்டேனே. நான் நாளைக்கு தரேன்னு சொன்னாரு.
வாங்க வாங்க
என் மேலே ஏறி உட்காந்துட்டு என்னையே திட்டுறியா? திட்டுவியா? அப்படி திட்டுவியா? ம்.
அப்புறம் ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வர்றது இல்லையா? என்ன சாமி?
திட்டு வாங்குங்களா?
வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வர்றது இல்லையா? சத்தம் போடாத. ஐயோ.
ஆ தம்பி சீரியஸாக பேசிட்டு இருக்கும்போது சிரிக்கிறாரு. என்னப்பா அண்ணே? ம். சிரிக்கிறேன் ம்.
தன்னுக்குட்டி சொல்லுங்க. அமைதியா இரு தன்னுக்குட்டி. தன்னுக்குட்டி. கூப்பிடுங்க தன்னுக்குட்டி. அமைதியா இருங்க.
சூ சூங்கிறது பாருங்க பாரு விரல வாயில் வச்சுட்டு சூங்கிறது.
அமைதியா இருங்க.
ம் சரி சரி அப்பாட்ட சொல்லிடுங்க நாளைக்கு சம்பளம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுங்க.
ம் சரிப்பா.
ம் இனி திட்ட மாட்டேன் சொல்லிடுங்க. சாரி சொல்லிடுங்க.
ஆ சரி. ஆ உம்மா கொடுத்துரு.
சாரி எல்லாம் சொல்லுங்க.
ம். ம்.
ம் ம்.
ம். ம். சாரி. ம்.